இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அந்த தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். செயலிழந்தவுடனே அப்படியே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ஆரம்பிச்சிடும். அங்கே வந்து குடிசையில் தான் வசிப்பாங்க. அதற்கு பிறகு மனித இனம் வந்து நிரந்தரமாக இயற்கையோடு இணைந்து தான் வாழப்போகிறது. அப்படின்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நாம் நாம் வந்து குடி குடிசையில் தான் வசிப்போம். குளிரிலிருந்து நம்மை பாதுகாக்கணும், மழையிலேருந்து பாதுகாக்கணும். அப்படின்னா நமக்கு ஒரு மன உறுதி தேவை. நீங்கள் இயற்கையோடு இணைந்து வாழும்போது நீங்கள் உங்களுக்கு மன உறுதி இருந்தால் தான் அந்த வாழ்க்கையை வாழ முடியும். இப்போ கடந்த காலங்களில் ஏன் நோய்கள் இல்லை அப்படின்னா, கடந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் குடிசைகளில் வாழ்ந்தார்கள். அவங்க தரையெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? நான்லாம் வந்து சின்ன வயசில் வந்து குளிர் குளிரின் போது போ போர்த்தி கொள்ள எனக்கு போர்வை கிடையாது. ஆனால் கோ கோணி சாக்கு இருக்குல்ல, சணல் சாக்கு, சாக்கில் அரிசி சாக்கு வந்து இருக்கும். அது வந்து சணலால் செய்யப்பட்ட சாக்கு. அதுக்குள்ளே அது வந்து ஆள், அது ஒரு சின்ன பையனாக இருப்பேன். அப்போ வந்து எனக்கு ஒரு மார்பளவுக்கு அது வரும். அதுக்குள்ளே புகுந்து தான் தூ அதைத்தான் போர்வையாக போர்த்தி நான் தூங்கியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு அப்போது இது வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தான், முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் இதெல்லாம் நடந்தது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போவும் கடந்த காலங்களில் அதுக்கெல்லாம் முன்னாடி போங்க, ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே போர்வையெல்லாம் கிடச்சிருக்குமா? முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே போர்வை இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? இருந்திருக்காது. போத்திக்கிறதுக்கு போர்வை இருந்திருக்காது. அப்போ அப்போ அவங்க எப்படி இப்போ எப்படி இருந்திருப்பாங்க? குடி எல்லோரும் குடிசையில் தான் வ வசிச்சிருப்பாங்க. ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, நானூறு வருஷத்துக்கு முன்னாடி போர்வைங்களாம் போர்வைகள்லாம் இங்கே கிடச்சிருக்காது. கிராமத்தில் வசிப்பவர்கள் இரவு நேரம் அப்போ எப்படி தூங்கியிருப்பாங்கன்னு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அப்போ அந்த குளிரை தாங்கிக்கணும். அதுக்கெல்லாம் அவங்களுக்கு எவ்வளோ மன உறுதி தேவை. அந்த மன உறுதி இருந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை வாழ முடியும். சும்மாலாம் போய்ட்டு அது ரொம்ப ஈஸி கிடையாது. ஆடல் பாடல் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். குடிசையில் வாழ்கிறது, ஆடல் பாடல், பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, அங்கே புத்தகம் கிடையாது, ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் அங்கே வாழ்வது கடினம். நைட்டு சோன்னு மழை பெய்யுது, விடாமல் மழை பெய்யுதுன்னு வைங்க, குடிசையெல்லாம் ஒழுகும். அப்படியே குத்த வச்சு உட்காந்துருக்கணும் குடிசையில். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்குங்கிறத நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. சோன்னு மழை பெய்யும், குடிசையில் உட்காந்துருப்பீங்க, எனக்கு குத்த வச்சு உட்காந்து ஈர தரையெல்லாம் ஈரமாயிடும். அப்புறம் வெள்ளம் பெருகி உங்கள் குடிசையை தண்ணியில் அடிச்சுட்டு போகும். அப்போ வந்து ஒரு குடும்பமாக ஒன்றா சேர்ந்து எங்கேயாவது மேடான பகுதிக்கு நோக்கி ஓடுவீங்க, சொந்தங்களெல்லாம் இழுத்துக்கிட்டு, குழந்தைகளெல்லாம் பிடிச்சிக்கிட்டு. குளிர் விரைச்சி போயிடும். என்ன பண்ணுவீங்க? உங்கள் உடைமைகள்லாம் போயிடும். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை அது. அங்கே வாழணுன்னா உங்களுக்கு மன உறுதி தேவை. மன உறுதி எங்கேருந்து வரும்? எங்கேருந்துப்பா வரும் மன உறுதி? மன உறுதி தேவை. மன உறுதி இயற்கையாக வருமா? வராது. இப்போ நம்மளால் வந்து ஒரு கு ஒரு குளிர ஒரு மழையில் தாங்க மழையில் நனைய முடியுமா? மழையில் நனைய முடியுமா? இல்லை குளிரை தாங்க முடியுமா? போர்வை இருக்கிறனால போத்திக்கிறோம்.
அந்த ம போர்வைங்கிறது எப்படின்னா அந்த மன உறுதி மாதிரி தான். ஒரு மன உறுதி செய்கிற வேலையை தான் அந்த போர்வை செய்யுது. நம்ம குளிரிலிருந்து பாதுகாக்குது இல்லை, நம்ம போர்வையை நம்புகிறோம். ஒரு வெயில் காலத்தில் வந்து புழுக்கமாக இருக்குது, அப்போ நம்ம என்ன ஏசி போடுறோம், குளிரூட்டப்பட்ட அறை, ஏர் கண்டிஷன் போடுறோம். அது வந்து என்னென்னா மன உறுதியின் வடிவம். அது அது மன உறுதி நம்மளை குளிரிலிருந்து, அதாவது வெயிலிலிருந்து பாதுகாக்குது, புழுக்கத்திலிருந்து பாதுகாக்குது. குளிர் காலத்தில் வந்து போர்வையை போத்திக்கிறோம், கம்பளி போர்வையால் போத்திக்கிறோம். அப்போ மன உறுதியின் வடிவம் தான் அந்த கம்பளி போர்வை. ஒரு மன உறுதி எப்படிப்பட்டது என்றால், மன உறுதி எப்படி நம்மை பாதுகாக்கும் என்றால் அந்த கம்பளி போர்வை போல் நம்ம பாதுகாக்கும். வெயில் காலத்தில் ஒரு மின்விசிறியை போல நம்மை பாதுகாக்கும் மன உறுதி என்பது. வெயில் காலத்தில் ஒரு ஏர் கண்டிஷன் போல் நம்மை பாதுகாக்கும் மன உறுதி என்பது. அதனால் அப்போ வந்து ஏர் கண்டிஷனும் போர்வையும் இல்லாத இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த மன உறுதியை வச்சுட்டு இயற்கை இயற்கை பொருளிலிருந்து எப்படி நம்ம குளிரை வந்து த பாதுகாத்துக்கிறது. உதாரணத்துக்கு சணலை வந்து பயிரிட்டு அதில் சணல் மூலமாக கோணி சாக்கெல்லாம் செய்கிறாங்கல்ல, அதை எப்படி செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. அது மாதிரி ஒரு போத்திக்கிறதுக்கான ஒரு இது பாய் வந்து தென்னை தென்னை ஓலையில் செஞ்சுக்கலாம். தென்னை ஓலையை வந்து எடுத்து ஒன்றோட ஒன்று பின்னி பாய் செஞ்சுக்கலாம். அது போத்திக்கிறது தான் குளிர்காலத்தில் போத்திக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று தேவை. அது வந்து எப்படி செய்வீங்க, என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில. சணலை அதிகமாக பயிரிட்டு சணலை எப்படி ப எடுக்கிறாங்கன்னு எதாவது பார்க்கணும், யூடியூப்பை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அதை வச்சு எதாவது பண்ணுவாங்களா? சணலை வந்து அப்போ எல்லா ஊர்களையும் பயிரிட வைக்கணும். அதை வச்சுக்கிட்டு போத்திக்கலாம், குளிரிலிருந்து பாதுகாத்து கொள்ளலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்பிக்கையான ஒன்று கிடச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஒரு தைரியம் வந்துடும். ஏன்னா இல்லாமல் நீ நீங்கள் வெறும் மன உறுதியை வச்சுக்கிட்டு நான் ம நான் வந்து குளிரிலிருந்து என்னை பாதுகாத்து கொள்வேன் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. ஏதாவது ஒன்று வேணும் உங்களுக்கு, போர்வை மாதிரி ஏதாவது ஒன்று வேணும். இயற்கையிலேருந்து இயற்கையில் ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு தேவை, தேடி கண்டுபிடிக்கணும், ஆராய்ச்சி பண்ணணும். சும்மா வந்து இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்துட்டாக்கா நம்ம அவங்களுக்கு வந்து இந்த ஆடு மாடு மாதிரி எந்த குளிரிலிருந்தும் பாதுகாத்து கொள்ளலாம், அவர்களுக்கு அத்தகைய வலிமை வந்துவிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. மனித உயிர்கள் என்பது அவர்களுக்கு அப்படிப்பட்ட வலிமை கிடையாது. அவர்களுக்கு இயற்கையை தாங்குகிற வலிமைகள் கிடையாது. இயற்கையின் தட்பவெட்ப மாறுபாடுகளை தாங்கிக் கொள்கிற அந்த திறன் ரொம்ப குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவு. அவர்களால் குளிரை தாங்க முடியாது, வெயிலை தாங்க முடியாது, இறந்து போக நேரிடும், சாகடித்து விடும். கடும் குளிர், பனி உறையும் கடும் குளிர். அங்கே வந்து ஏதாவது உங்கள் கம்பளி மாதிரி ஏதாவது தேவை, அது இல்லைன்னா அது உங்களை சாகடிச்சிரும். ஆனால் அங்கே இருக்கிற விலங்குகள் இருக்கும், அங்கே நாய்கள், ஆடுகள், மாடுகள் அதெல்லாம் அந்த குளிரை தாங்கிக்கும். ஏன்னா அதுக்கு அந்த சக்தி இருக்குது, அதற்கு அந்த ஆற்றல் இருக்குது. ஆனால் மனித உயிர்களுக்கு கிடையாது. ஏன்னா மனித உயிர்கள் மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். அவருடைய அவர்கள் நோயாளிகள், மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். அந்த நோய் தான் வந்து அவர்களுக்கு அந்த குளிரை தாங்குகிற திறன் இல்லாதவர்களாக மாற்றிவிட்டது. குளிர், வெயில் இதெல்லாம் தாங்குகிற திறன் மனிதர்களுக்கு கிடையாது.
அதனால் வந்து சரி ஓகே, இப்போ வந்து குளிரிலிருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு சணல் சணலை வச்சு ஒரு ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை வச்சு போத்திக்கிட்டு குளிர்லேருந்து பாதுகாத்துப்பாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு பாதுகாப்பாங்க அப்படின்னு சொ பாதுகாத்துப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ இருக்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பு அது தரும்னு சொல்ல முடியாது. நம்ம இன்றைக்கி காங்கிரீட் கட்டடத்தில் இருக்கிறோம், அல்லது கம்பளி போர்வை எடுத்து போத்திக்கிறோம் மார்கழி மாத குளிரில், அல்லது பனி உறையும் குளிரில் வந்து ம கம்பளி போர்வை எடுத்து போத்திக்கிறோம். அது ஒரு பாதுகாப்பை தருகிறது. அது போன்ற ஒரு பாதுகாப்பை வந்து இயற்கையில் இயற்கையோடு இணைந்து வாழும்போது கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அப்படி அப்போது வந்து ஒரு போராட்டம் தான் அங்கே இருக்கும். ஒரு என்ன இருந்தாலும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஒரு ஒரு முழுமையாக ப தன்னை பாதுகாத்து கொள்ள முடியாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து தான் ஆகணும் அவங்க. அது ஒரு போராட்டம். அதற்கு மன உறுதி தேவை. எங்கே போனாலும் நடந்தான் போகணும், செருப்பே போடக்கூடாது. மன உறுதி தேவை. அந்த மன உறுதி எங்கேருந்து வரும்? நீங்கள் உங்கள் உறவு முறையில் உண்மையாக இருக்கணும். ஒரு கணவன் மனைவிக்கு உண்மையாக இருக்கணும், ஒரு காதலன் காதலிக்கு உண்மையாக இருக்கணும், காதலி கணவனுக்கு உண்மையாக இருக்கணும், ஒரு மனைவி கணவனுக்கு உண்மையாக இருக்கணும், நண்பர்களுக்கு உண்மையாக இருக்கணும். ஒருத்தர் அவங்ககிட்ட ஒன்று சொல்கிறது, இவங்ககிட்ட ஒன்று சொல்கிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நண்பர்களுக்கு உண்மையாக இருக்கணும், உறவு முறைக்கு உண்மையாக இருக்க வேண்டும். இதுதான் அடிப்படை. இதிலேருந்து தான் உங்களுக்கு மன உறுதியாக ஆரம்பிக்குது. உறவு முறைக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். அப்புறம் வந்து நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடும் அது சாப்பாடு தான் மிக நீங்கள் உறவு முறைக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் கணவன் மனைவிக்கு உண்மையாக இருக்கணும், மனைவி கணவனுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு அடிப்படை என்னென்னா உங்கள் உணவு முறை கரெக்டாக இருக்கணும். நீங்கள் வந்து சரியான உணவு சாப்பிட்டா தான் நீங்கள் மற்றவர்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாகவும் உண்மையாகவும் இருப்பீர்கள். உங்கள் உடம்புக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும்ப்பா, இதான்ப்பா அடிப்படை. உங்கள் உடம்புக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். உங்கள் உடம்புக்கு நீங்கள் உண்மையாக இருந்தால் தான் நீங்கள் மற்றவங்களுக்கு உண்மையாக இருப்பீங்க. எப்படி உடம்புக்கு உண்மையாக இருப்பதுன்னா, நீங்கள் வந்து உங்கள் உடம்புக்கு நோயை ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. உங்கள் உடம்பு இருக்குல்ல, உள்ளுடல், அது வந்து உங்கள் கைகளை நம்பி இருக்குது. உங்கள் கைகள் மீது நம்பிக்கை வச்சுருக்கு. இந்த கைகள் வந்து அந்த உடலுக்கு துரோகம் செய்யக்கூடாது. இந்த ரெண்டு கைகளை என்ன பண்ணுது? சப்பாத்தி பரோட்டாவை பிச்சு போட்டு குருமா ஊற்றி சாப்பிடுது. கண்டிப்பாக அதை சாப்பிட்டா உடம்பு கெட்டு போகும். அப்போது நீங்கள் அந்த கைகள் வந்து அந்த உள்ளுடலுக்கு துரோகம் செய்கிறது அப்படின்னு பொருள். இந்த கைகள் என்ன பண்ணுது? இந்த புகைப்பிடிக்கிற சிகரெட்டை பிடிச்சி நல்லா தொ ச செயின் ஸ்மோக்கர், தொடர்ச்சியாக செ புகைத்து கொண்டே இருப்பவர், அது மாதிரி புகைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இந்த கைகள் என்ன பண்ணுதுன்னா இந்த உள்ளுடலுக்கு வந்து எதிராக செயல்படுகிறது, நம்பிக்கைக்குரியவர்களாக செயல்படவில்லை, ஏமாற்றுகிறது, துரோகம் பண்ணுகிறது என்று பொருள். அப்போ உண்மையாக இருப்பது என்னவென்றால் அடிப்படையில் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, நீங்கள் உங்கள் உடம்புக்கு உண்மையாக இருக்கணும். உங்கள் உடம்புக்கு நீங்கள் துரோகம் பண்ணக்கூடாது. உங்கள் உடம்புக்கு உங்கள் உடம்பை நீங்கள் ஏமாற்றக்கூடாது. உங்கள் உடம்பு உங்கள் மேலே இருக்க வச்சுருக்கிற நம்பிக்கையை நீங்கள் வந்து கெடுத்துடக்கூடாது. உங்கள் உடம்பு என்ன நம்பிக்கையில் இருக்குது அப்படின்னா, உங்கள் கைகள் மீது எப்படிப்பட்ட நம்பிக்கை வச்சுருக்குன்னா, இந்த கைகள் நமது உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளைத்தான் ப பெற்றுக்கொண்டு வரும்.
நமது உடலுக்கு நோயை தருகிற உணவுகளை சாப்பிடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைகள் மீது இந்த உள் உடலுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையை நமக்கு எடுக்கிறோம். இந்த கைகளை என்ன பண்ணுது அப்படின்னா இந்த உடலை அழிப்பதற்கு தேவையான வேலைகளை செய்யுது. இந்த உடலுக்கு தீங்கு செய்கிற வேலைகளை செய்கிறது இந்த கைகள். மதுவை அருந்துகிறது, புகைப்பிடிக்கிறது, இட்லி, பூரி, பொங்கல், பாயசம் இந்த மாதிரி சா இந்த மாதிரி உணவுகளை பயிரிடுகிறது. இந்த மாதிரி உணவுகளுக்கான தானியங்களை பயிரிடுகிறது, மூலப்பொருட்களை உணவுப் பொருட்களை பயிரிடுகிறது. அப்புறம் வந்து உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிடுது. இந்த கை தானே சமைச்சு சாப்பிடுது. அப்புறம் இந்த கை தான் சாப்பிடுது. அப்போ இந்த கையை, அதனால தான் நோய் வருது. அப்போ இந்த நோய் வருவதற்கு இந்த கைகளே வேலை செய்யுது. இந்த உடம்புக்கு நோய் வருவதற்கு இந்த கைகளே வேலை செய்யுது. அப்போனா இந்த கைகள் என்ன அர்த்தம்? இந்த கைகள் வந்து இந்த உடம்புக்கு உண்மையாக இல்லைன்னு அர்த்தம். இந்த கைகள் வந்து இந்த உடம்புக்கு, இந்த கண் வந்து அதை தான் தேடுது. இந்த கண், கை, கால் அதை நோக்கி போகுது. இந்த கை அப்போ அதை நோக்கி போகுதுன்னா இந்த உடம்புக்கு உண்மையாக இல்லை, இந்த உள்ளுடலுக்கு உண்மையாக இல்லை. உள்ளுடல் இருக்குல்ல, இரைப்பை, அது வந்து நம்மளை வந்து கண்மூடித்தனமாக நம்புது. எப்படின்னா நாம் எ நாம் விஷத்தை போட்டாலும் அந்த இரைப்பை செரிக்கும். நீங்கள் எதை கொடுத்தாலும் அது வந்து செரிமானம் செய்யும். உங்களை அந்த அளவுக்கு நம்புது இரைப்பை. நீங்கள் வந்து கொடுக்கறது விஷமாக நல்ல உணவான்னு அதை ஆராய்ச்சி பண்ணி அது உள்ளே எடுத்துக்கொள்வதில்லை. நீங்கள் என்ன கொடுத்தாலும் உள்ளே எடுக்கும். கல்லை கல்லை போட்டால் கூட அது வயிற்றுல போட்டுக்கும், செரிப்பதற்கு முயற்சி செய்யும். கல்லை கொடுத்தாலும் சரி, விஷத்தை கொடுத்தா கூட அந்த இரைப்பை என்ன பண்ணும் தெரியுமா? அதை செரிமானம் செய்து அதுலேருந்து ஏதாவது நல்ல உணவுகளை பிரித்து எடுக்க முடியுமான்னு முயற்சி பண்ணும். முயற்சி பண்ணி தோற்று கடைசியில் செத்து போயிடும். அந்த மாதிரி அந்த அளவு கண்மூடித்தனமாக அந்த உள்ளுடல் இருக்குல்ல, அது நம்மளை நம்புகிறது. நமக்காக நாம் தூங்கினால் கூட துடித்து கொண்டு இருக்கிறது அந்த இருதயம். அந்த மாதிரி நமக்காக உழைக்குது, நமக்காக நம்மை கண்மூடித்தனமாக நம்புகிறது. அதற்கு நாம் உண்மையாக இருக்கணும். அதை உடனே நீ ஏளமான ஏளனமாக நினச்சிடாத, அதை அடிமையாக நினச்சிடாத. உள்ளுடலை நீ அடிமையாக நினைத்து விடாதே. உனக்காக துடித்து நீ தூங்கும் போதும் துடித்து கொண்டு இருக்கிற அந்த இதயத்தை நீ அடிமையாக நினைத்து விடாதே அப்படின்னு தான் அது சொல்லுது. அது அப்போ நீங்கள் என்ன நினைக்கிற அப்படின்னா, அதோட வேலை அது, அது என்ன பண்ணாலும் அப்படி தான் ஏன் பண்ணிகிட்ருக்கோம், நீ நீ பாட்டுக்கு உன் இஷ்டம் போல் சாப்பிடு அப்படின்னு போகும்போதுனா நீ உன் உடம்புக்கு நீ உண்மையாக இல்லைன்னு அர்த்தம். உன் உடம்புக்கே நீ துரோகம் செய்கிறாய். அந்த துரோ அந்த அதுதான் நோய்களாகவும் எல்லாம் மாறுது. அதனால் உன் உடம்புக்கு நீ உண்மையாக இருக்கணும். நோய்கள் ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. நல்லா தூங்கணும். தூக்கம் வருது தூங்க மாட்டேங்கிற அப்படின்னா உன் உடம்புக்கு நீ உண்மையாக இல்லைன்னு அர்த்தம். அதனால் வந்து விளையாட மாட்டேங்கிற, விளையாண்டா சந்தோஷமாக இருக்கும் தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் விளையாட வேண்டியதுதானே? விளையாட மாட்டேங்கிற, டெய்லி விளையாட மாட்டேங்கிற, ஆட மாட்டேங்கிற, ஆடுறதுக்கு கூச்சப்படுற, பாடுறதுக்கு கூச்சப்படுற, இந்த உடம்பு எதுக்கெல்லாம் சந்தோஷப்படுமோ அந்த செயல்களை செய்ய நீ கூச்சப்படுற. அப்போ இந்த உடம்பையே நீ வந்து கேவலமாக நினைக்கிற. உடலின் உணர்வுகளை தேவைகளை நீ பூர்த்தி செய்ய மறுக்கிறாய்.
அதை ஒரு தகுதி குறைவான செயல்களாய் செ நீ கருதுகிறாய். அந்த மாதிரி போகுது. அதனால் நமது உடலுக்கு நாம் உண்மையாக இருந்தாங்கன்னா நாம் மற்றவங்களுக்கு உண்மையாக இருப்போம். நமது உடலுக்கு உண்மையாக இருக்கும்போது தான் நமக்கு மன உறுதி அதிகரிக்கும். மன உறுதி எங்கேருந்து உருவாகிறது? மன உறுதி உருவாகின்ற இடம் எது? எல்லாத்துக்கும் மன உறுதியை வளர்க்கணும் அப்படின்னு ஆசை தான். நீ புத்தகம் படிக்கிறது, கடுமையாக உழைக்கிறது, இதெல்லாம் வந்து மன உறுதியை அதிகப்படுத்திடும். ஆனால் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் உடம்புக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. உங்கள் உடம்புக்கு நீங்கள் உண்மையாக இருக்கும்போது நீங்கள் என்ன உணவு சாப்பிடுவீங்க? கண்டிப்பாக இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பழைய சாதம், பிரியாணி இதெல்லாம் சாப்பிட மாட்டீங்க. பஜ்ஜி, சமோசா, பேக்கரி ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா இந்த உடம்புக்கு நன்மை செய்யாது அந்த உணவுலாம், நோயை தான் செய்யும். அப்போது உங்கள் உடம்புக்கு நீங்கள் நோயை தருகிற, ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிடும்போது தான் நீங்கள் உடம்புக்கு உண்மையாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ பச்சை காய்கறிகள், பழங்கள், வேக வைக்கப்பட்ட காய்கறிகள், காய்கறி கூட்டு, பயிர் வகைகள், பருப்பு வகைகள், வேக வைக்கப்பட்ட கிழங்கு, பச்சை கிழங்கு, கிழ கீரைகள், பொரியல், கீரை பொரியல், இந்த மாதிரி சாப்பிடும்போது இதை சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கா இல்லையா? இதை சாப்பிட்றது கஷ்டமாக தானே இருக்குது. அப்படின்னா உங்கள் மன உறுதி அதிகரிக்குமா இல்லையா? அப்போது இதனால் நோய் வராதா? வருமா வராதா? வராது தானே. அப்படின்னா உங்கள் உடம்புக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்க. அதனால தான் உங்கள் உங்கள் நீங்கள் நீங்கள் வந்து உங்கள் உடம்புக்கு நோய் வருவதில்லை. நீங்கள் நல்ல உணவுகளை சாப்பிட்றீங்க. உங்கள் உடம்புக்கு நோயை ஏற்படுத்துகிற உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. உங்கள் உடம்புக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்க. உங்கள் உடம்பை நீங்கள் நேசிக்கிறீங்க. அதனால் உங்களுடைய மன உறுதி அதிகரிக்கிறது. உங்கள் உடம்புக்கு நீங்கள் நோய் தருகிற உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்கள் மன உங்களுக்கு மன உறுதி இல்லை, பலவீனம். பலவீனம்தான் நோய். பலவீனத்தின் இன்னொரு பொருள் தான் நோய். உங்கள்கிட்ட வீக்னஸ் இருக்குன்னா கண்டிப்பாக நோய் வரும். வீக்னஸ் இருக்கக்கூடாது. பட்டினி கிடக்க முடியலை நிறைய பேரால். அப்போ வீக்னஸ், பலவீனம், சாப்பிட்றதுக்கு அடிமையாயிட்டீங்க. சாப்பிடுகிற முறைக்கு அடிமையாகி விட்டீர்கள். உங்களால் ஒரு நாள் தொடர்ச்சியாக இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி கூட குடிக்காமல் உங்களால் இருக்க முடியுமா? தண்ணி குடிச்சிட்டு ஒரு நாள் இருக்க முடியுமா? தண்ணி குடிச்சிட்டு மட்டும் வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. தண்ணி குடிச்சிட்டு மட்டுமே உங்களால் ஒரு நாள் இருக்க முடியுமா? தண்ணி குடிச்சிட்டு மட்டுமே ரெண்டு நாள் இருக்க முடியுமா? தண்ணி குடிச்சிட்டு மட்டுமே நீங்கள் மூணு நாள் இருக்க முடியுமா? வேறு எதையும் சாப்பிடக்கூடாது. தண்ணி குடிச்சிட்டு மட்டுமே நாலு நாள் இருக்க முடியுமா? முயற்சி பண்ணுங்க. உங்கள் மன உறுதியை அதிகரிங்க. உங்கள் மன உறுதியின் அளவை சோதனை செய்யுங்கள். இந்த மாதிரி அப்போ நீங்கள் வந்து இந்த மன உறுதியெல்லாம் உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் உடம்புக்கு உண்மையாக இருக்கணும். உங்கள் உடம்புக்கு நீங்கள் துரோகம் பண்ணக்கூடாது. உங்கள் உடம்பு உங்கள் மேலே கண்மூடித்தனமாக நம்பிக்கை வச்சுருக்கு. அந்த நம்பிக்கையை கெடுத்துறாதீங்க. கெடுக்கிற மாதிரி வாழும்போது தான் உங்களுக்கு மன உறுதி இருக்காது.
மன உறுதி இருக்காது, நோய் வந்துடும். நோய் வந்துச்சுன்னா வீக்கு தான், அவ்வளோதான். மன உறுதி இருக்காது, நோயாளிகளிடம் மன உறுதி இருக்காது அப்படின்னு. அதனால் வந்து உங்கள் உடம்புக்கு உண்மையாக இருக்கணும். இது அடிப்படையான ஒரு மன உறுதி. அப்புறம் வந்து நீங்கள் வெளியில் உங்கள் மனைவிக்கு உண்மையாக இருக்கணும், உங்கள் கணவனுக்கு மனைவி உண்மையாக இருக்கணும், கண மனைவிக்கு கணவன் உண்மையாக இருக்கணும், உறவு முறையினரிடம் உண்மையாக இருக்க வேண்டும். அங்கே கேட்டு இங்கே ஒன்று பேசக்கூடாது. அப்புறம் மனைவிக்கு தெரியாமல் கள்ள தொடர்பு வச்சுக்கூடாது, கணவனுக்கு தெரியாமல் கள்ள தொடர்பு வச்சுருக்கக்கூடாது. அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் அதெல்லாம் வந்து உன் மன உறுதிக்கான வழிமுறைகள் இது. இந்த ஆபாச படம் பார்க்கக்கூடாது. அது யாரோ ஒருத்தியை தானே நம்ம பார்க்குறோம், யாரோ ஒருத்தனை தானே பார்க்குறாங்க. அப்போ அது உண்மையாக இல்லைன்னு தானே அர்த்தம். யாரோ ஒருத்தரோட பெட்ரூமே எட்டி பார்க்குறோம், அப்படி தானே? அப்படின்னா மன உறுதி இல்லைன்னு தானே அர்த்தம், நம்ம உண்மையாக இல்லைன்னு தானே அர்த்தம். செயற்கையாக காம உணர்ச்சி ஏற்படுத்தப்படுகிறது. ஒரு டி ஒரு மொபைல் ஃபோனை பார்த்துட்டு அதில் ஆபாச படம் பார்க்குறோம். அப்புறம் வந்து செயற்கையாக காம உணர்ச்சி ஏற்படுத்தப்படுகிறது தன்னிச்சையாக. அதை பார்த்தோன்னே ஒரு ஆசை வருது, அப்போ செயற்கையாக ஏற்படுத்தப்படுகிறது. அப்போ இதெல்லாம் வந்து உடம்புக்கு ஆரோக்கியம் கிடையாது. சுய இன்பம் செய்யக்கூடாது. இந்த மாதிரி உங்கள் உடம்புக்கு உண்மையாக இருக்கணும். அது மாதிரி வெளி வெளியில் வந்து உறவுமுறையினரிடம் உண்மையாக இருக்க வேண்டும். உறவு அங்கே கேட்டு இங்கே போட்டு கொடுக்குறது, ஒருத்தர் யார்கிட்டையும் உண்மையாக இருக்க இருக்கிறது கிடையாது. அந்த மாதிரியான ஒரு நடைமுறை இதெல்லாம் வந்து அப்போ நம்ம நாம் நமக்கும் உண்மையாக இருக்கணும், அப்போ மற்றவங்களுக்கும் உண்மையாக இருக்கணும். அப்போ நீங்கள் என்னென்னா, நீங்கள் உங்கள் உடம்புக்கு நல்லது செய்கிற உணவுகளை சாப்பிடணும். அதுதானே உண்மையாக இருக்கிறது நான் சொன்னேன். உங்கள் உடம்புக்கு நீங்கள் துரோகம் பண்ணாதீங்க. உங்கள் உடம்பு உங்கள் மீது கண்மூடித்தனமாக நம்பிக்கை வச்சுருக்கு. அதனால் உங்கள் உடம்புக்கு நீங்கள் நோய் ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிடுங்க, காய்கறிகள், பழங்கள். அப்போ இதைத்தான் நீங்கள் மற்றவங்களுக்கும் கொடுக்கணும், உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். உங்கள் உங்கள் நீங்கள் பகிர்ந்து உண்ணணும். மற்றபடி நீங்கள் கொடுத்து தான் மற்றவங்கள சாப்பிடணும் அப்படிங்கிற நிலைமை யாருக்கும் இருக்கக்கூடாது. மற்றவங்க உங்கள் மனைவிக்கு நீ உங்கள் மனைவியை நீங்கள் தான் காப்பாற்றுறீங்க, அவள் வேலைக்கு போகல, அதனால் நான் என்ன கொடுக்குறேன்னா அவள் சாப்பிடுவா அப்படின்லாம் இல்லாமல் அவங்களும் வேலைக்கு போகணும், நீங்களும் வேலைக்கு போகணும். ரெண்டு பேருமே பகிர்ந்து உண்ணணும். அவங்கவுங்க கொண்டு வர்ற உணவை வச்சுக்கிட்டு பகிர்ந்து உண்ணணும், பகிர்ந்து தான் உண்ணணும். மற்றபடி நீங்கள் இன்னொருத்தருக்கு உணவு கொடுக்கணும், இன்னொருத்தரை காப்பாற்றணுங்கிற அவசியம்லாம் இல்லை. அப்படி நீங்கள் பகிர்ந்து கொடுக்கும்போது நீங்கள் மற்றவங்களுக்கு நல்ல உணவுகளை கொடுங்க, மற்றவங்களுக்கு தீங்கான உணவுகளை கொடுக்காதீங்க. நீங்கள் வந்து இயற்கை உணவுகளை சாப்பிட்றீங்க. நீங்கள் வந்து யார்? இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இயற்கை உணவு நீங்கள் தான் நீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இயற்கை உணவு சாப்பிட்றீங்க. இப்போ உங்கள் உறவினர் வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க. உறவினர் வீட்டுக்கு போகும்போது எதையாவது வாங்கிட்டு போகணும். நீங்கள் வந்து இப்போ லட்டு சாப்பிட மாட்டீங்க, ஏன்னா அது உடம்புக்கு நோயை தரும்னு நினச்சிட்டு அதை சாப்பிட மாட்டீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் உறவினர் வீட்டுக்கு போகும்போது லட்டு வாங்கிட்டு போகிறீங்க. ஏன்னா அது அவங்களுக்காக நினச்சிக்கிறீங்க. நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு லட்டு வாங்கிட்டு போகிறீங்க. அவங்க தான் சாப்பிட போகிறாங்க. ஆனால் நீங்கள் அந்த லட்டு சாப்பிட மாட்டீங்க. அப்போது உங்களுக்கு நீங்கள் நல்லது செய்கிறீங்க, மற்றவங்களுக்கு தீங்கு செய்கிறீங்க. இது எப்படி?
அப்போது நீங்கள் ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்கன்னா, நீங்கள் மற்றவங்களுக்கு ஏதாவது உணவை பகிர்ந்து உண்ண வேண்டும் என ஆசைப்படும் பொழுது உங்களுக்கு நல்லதாக தெரிகிற உணவுகளைத்தான் நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும், உங்கள் பிள்ளைக்கு கொடுக்க வேண்டும். உங்கள் குழந்தைய நீங்கள் தான் வளர்க்குறீங்க சின்ன வயசுலேருந்து. அப்போ உங்களுக்கு எது நல்ல உணவாக தெரிகிறதோ அதைத்தான் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும், உங்கள் குழந்தைக்கு கொடுக்க வேண்டும். சரி, நீங்கள் கொடுக்குறீங்க, உங்கள் மனைவி அதை தடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் மனைவி வந்து சோறு, பூரி, பொங்கல், தோசை இதை சாப்பிட்றதுல நம்பிக்கையோடு இருக்காங்க, அதை விட்டே கொடுக்க மாட்டாங்க, அது இல்லைன்னா அவங்களால முடியாது. ஆனால் நீங்கள் காய்கறிகளை சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு நீங்கள் என்ன கொடுப்பீங்க? உங்கள் அம்மா இப்போ உங்கள் மனைவி வந்து உங்கள் குழந்தைக்கு வந்து நல்ல உணவு கொடுக்க, அதாவது நீங்கள் நல்ல உணவுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற இந்த காய்கறி பழங்கள் அதை மட்டுமே கொடுக்க உங்கள் மனைவி சம்மதிக்க மாட்டாங்க. ஏன்னா உங்கள் மனைவி வந்து வேற ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க, இட்லி பூரி பொங்கல் தோசை சாப்பிட்றதுல ஆர்வமாக இருக்காங்க. அப்போ அவங்க குழந்தைக்கு அவங்க என்ன கொடுப்பாங்க? அந்த மனைவி என்ன சாப்பிட்றாங்களோ அதைத்தான் அந்த குழந்தைக்கு கொடுப்பாங்க. அவங்க இட்லி பூரி பொங்கல் தோசை தான் அந்த குழந்தைக்கு கொடுப்பாங்க. அப்போ ஆனால் அந்த கணவனுக்கு அதில் உடன்பாடு இல்லை. அப்போ அந்த கணவன் என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்னா கணவனுடைய விருப்பம் தான் அங்கே ஆதிக்கம் செலுத்தணும். ஒரு குடும்பத்தில் கணவன் சொல்படி தான் அந்த மனைவி கேட்கணும். ஒரு கணவன் வந்து அந்த வீட்டில் மற்றவங்க என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறத வந்து ஒரு மனைவி என்ன சாப்பிடணுங்கிறத முடிவு செய்கிற அதிகாரம் அந்த கணவனுக்கு இல்லை. ஒரு முதல்ல ஒருவேளை ஆனால் ஒரு குழந்தை என்ன சாப்பிடணும் அப்படிங்கிற இதை முடிவு பண்ணுறதுக்கு அந்த அந்த ஆணுக்கு கணவனுக்கு உரிமை இருக்கிறது. தனது பிள்ளை என்ன சாப்பிட வேண்டும், என்ன உணவை சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுப்பதற்கு அந்த ஆணுக்கு உரிமை இருக்குது. ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் குடும்பத்தின் தலைவர்கள். ஒரு பெண்ணின் விருப்பத்திற்கு அந்த குழந்தைகளை விட முடியாது. ஒருவேளை அந்த பெண்ணுக்கு வந்து இந்த தாய்க்கு வந்து காய்கறி பழங்கள் இயற்கை உணவுகளை சாப்பிட்றதுல ஆர்வம் இருக்குது, இந்த மாதிரி இட்லி பூரி பொங்கல் தோசையை சாப்பிட்றது அந்த பெண்ணுக்கு பிடிக்கல. ஆனால் அந்த அந்த கணவனுக்கு வந்து அந்த பெண்ணின் கணவனுக்கு இட்லி பூரி பொங்கல் தோசை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா, இயற்கை உணவுகள் மீது அந்த கணவனுக்கு ஆசை இல்லை அப்படின்னா, அப்போவும் அந்த கணவன் என்ன முடிவு செய்கிறானோ அதைத்தான் வந்து அந்த குழந்தைக்கு கொடுக்கணும். ஒரு பெண் வந்து அங்கே தன்னுடைய கருத்தை அங்கே வலியுறுத்த முடியாது. சொல்லி பார்க்கலாம், கேட்டால் கேட்டால் கேட்கலாம், கேட்கலன்னா வலியுறுத்த முடியும், கட்டாயப்படுத்த முடியாது. ஏன்னா அந்த குடும்பத்தின் தலைவர் என்பது ஆணாக இருக்கிறான். ஆதலால் அவன் சொல்கிறது தான் அங்கே கேட்கணும். யாராவது ஒருத்தர் சொல்கிறது தான் அந்த வீட்டில் உள்ளவங்க மற்ற எல்லாம் கேட்கணும். இந்த மாதிரி விஷயத்தில். ஏன்னா குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது. அதனால் வந்து குழந்தை வந்து எதுவும் தெரியாமல் தான் இந்த உலகத்துக்கு வராங்க. அவங்களுக்கு பெற்றோர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள். பெற்றோர்கள் என்பவர்கள் யாருன்னா நம்பிக்கைக்குரியவர்கள். அதனால் அவங்க வந்து ந தனக்கு நல்லது என்ன எதுவும் தெரியுதோ அதை தான் அந்த குழந்தைகள் சொல்லிக் கொடுப்பாங்க. அதில் வந்து இந்த இந்த இயந்திர அறிவியல் உலகில் யார் தலைவர்? பெற்றோர்னாலே நம்பிக்கைக்குரியவர்கள். அது தந்தையாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் சரி. தாய் தான் நம்பிக்கைக்குரியவர். இருந்தாலும் இங்கே வந்து ஆண்களின் ஆதிக்கம் நிலவி இருப்பதால், குடும்பத்தின் தலைமை பொறுப்பு ஆண்களிடம் இருப்பதால் தந்தை தான் நம் நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார். பெண்ணை தாயை விட தந்தை தான் நம்பிக்கைக்குரியவர். இந்த இயந்திர அறிவியல் உலகில் தாயை விட தந்தை தான் நம்பிக்கைக்குரியவர்.
அப்படி இருக்கும்போது தந்தை என்ன சொல்கிறாரோ அதுதான் அந்த குழந்தைக்கு கொடுக்கணும். ஒரு தந்தை தனது மனைவியின் உணவு என்ன உணவு சாப்பிடணும்னு ம அதை தீர்மானிக்க முடியாது. அப்படி ஒரு மனைவி என்ன உணவு சாப்பிடணும்னு ஒரு தந்தை தீர்மானிக்க முடியாது. ஒரு தந்தையின் மனைவி த அந்த மனைவியின் கணவன் தீர்மானிக்க முடியாது. ஆனால் ஒரு கணவன், அதாவது ஒரு தந்தை வந்து தனது பிள்ளை என்ன உணவு சாப்பிடணும்னு அவன் தீர்மானிக்கலாம் இந்த இயந்திர அறிவியல் உலகில். ஏன்னா குடும்பத்தின் தலைமை பொறுப்பு ஆண்களிடம்தான் இருக்கிறது. ஆதலால் வந்து ஒரு ஆண் வந்து தனது குழந்தை என்ன உணவை சாப்பிட வேண்டும் என்பதை அவன் அவன் முடிவெடுக்கலாம். நீ வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாது, நீ சைவம் தான் சாப்பிடணும், அல்லது நீ காய்கறி உணவு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தனது குழந்தை என்ன உணவு சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு எட்டு வயசு வரை அவன் வந்து எட்டு வயசு வரைக்கும் அல்ல பதினாறு வயசு வரைக்கும் முடிவு பண்ணலாம். ஏன்னா குழந்தைகள் வந்து எதையும் தெரியாமல் தான் அந்த உலகத்துக்கு வராங்க. அவங்களுக்கு பெற்றோர்கள் தான் நம்பிக்கைக்குரியவர்கள். அதனால் அந்த பெற்றோர்கள் வந்து தனக்கு எது சரியெனப்படுகிறதோ அதைத்தான் அந்த குழந்தைகளை கற்றுத் தருவார்கள். தனக்கு எது சரியெனப்படுகிறதோ அதுதான் அந்த குழந்தைகளுக்கு சரி அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுப்பாங்க. அதுலேயும் அந்த உரிமை யாருக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா ஆண்களுக்கு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் உலகில் இருக்கிறது. அந்த குழந்தை என்ன சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறத எப்படி அப்படிங்கிற அந்த உரிமை வந்து நீ மா இட்லி பூரி பொங்கல் தோசையா அல்லது காய் இயற்கை உணவா எது சாப்பிட போகிற அப்படிங்கிறத அந்த தந்தை முடிவு செய்யலாம். அதற்கேற்றாற் போன்று அந்த மனைவி அதற்கேற்றாற் போன்று அதை வழி வழிமொழிய வேண்டும். அதற்கேற்றாற் போன்று அந்த மனைவி அந்த கணவனுக்கு உதவி செய்ய வேண்டும், அந்த தந்தைக்கு உதவி செய்ய வேண்டும். ஆக இப்படியாக உண்மையாக இருப்பது தான் மன உறுதிக்கு அடிப்படை. அந்த பாலியல் உறவில் இதெல்லாம் உண்மையாக இருக்கணும். சும்மா இந்த மாதிரி பலவீனம் பலவீனத்தினால்தான் எய்ட்ஸ் நோயே வந்துச்சு. வீக்னஸ். எய்ட்ஸ் நோய் ஏன் வந்தது? அது அது வந்து பலவீனம். உண்மையாக ஒருத்தருக்கு உண்மையாக இருந்தாக்கா அந்த மாதிரி எய்ட்ஸ் நோய் வருமா? வராது. அதனால் வந்து நேசிப்பவருக்கு உண்மையாக இருக்க வேண்டும். உனக்கு பிடிக்கலையா நீ விவாகரத்து பண்ணிட்டு போயிடலாம், வேற ஒரு துணையை தேர்ந்தெடுத்துக்கோ. பிரிவதற்கான சுதந்திரம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. அப்படி ஆனால் ஒருத்தரை வச்சுக்கிட்டே நீ தொடர்ந்து ஏமாற்றக்கூடாது. ஏதோ தப்பு ஒரு நாள் பண்ண, வருஷத்தில் ஒரு நாள் பண்ண, ரெண்டு நாள் பண்ண, ஆனால் வந்து எப்போதும் நீ ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப தப்பு. உன்னை யாரும் இங்கே கட்டாயப்படுத்தலை அப்படின்ட்டு போகுது. அதனால் உண்மையாக இருப்பது தான் நீங்கள் உறவு முறை, நீங்கள் பழகுகிறவரிடம் உண்மையாக இருக்க வேண்டும். இதுதான் அடிப்படை. நீங்கள் மனைவிக்கு கணவன் அது மட்டுமே உண்மை கிடையாது. நீங்கள் யார்கிட்ட பழகுனாலும் அவங்ககிட்ட எப்படி உண்மையாக இருப்பது என தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களை நம்பி ஒன்று சொல்லுவாங்க, அதை போய் சம்மந்தப்பட்டவங்ககிட்ட சொல்லி சண்டை இழுத்து விட்டுறக்கூடாது. அந்த மாதிரி யார்கிட்ட என்ன சொல்லணும், என்ன பேசணும், ஒருத்தர் பேசுனதை இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது, அந்த மாதிரி ரகசியம் கடைபிடிக்கிறது, நம்மளை நம்பி சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் உறவு முறைகளிடம் உண்மையாக இருப்பதற்கான வழிமுறைகள். அதனால் உறவு முறைகளிடம் உண்மையாக இருக்க வேண்டும். அப்புறம் வந்து ஒரு கணவனுக்கு மனைவியாக மனைவி உண்மையாக இருக்கணும். அது மாதிரி இங்கே பாருங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா, அவங்கக்கிட்ட பழகுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்காதவங்ககிட்டையும் நீங்கள் அதிகமாக பழகக்கூடாது.
ஒருத்தர்கிட்ட நல்லா பழகுறீங்க அப்படிங்கும்போது அவர்களுக்கு அப்போ அவருக்கு பிடிக்காத ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் அதே மாதிரியே நல்லா பழகிட்டு இருக்கக்கூடாது. அப்போ நம்பிக்கைக்குரியவராக நீங்கள் இல்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி நம்பிக்கைக்குரியவராக இருக்கணும். அப்போ தான் மன உறுதி அதிகரிக்கும். அதற்காக அதுக்கு கட்டுப்பாடு தேவை. உங்கள் விருப்பங்களை நீங்கள் கொஞ்சம் மூட்டை கட்டி வைக்கணும். மற்றவர்களுக்காகவும் நீங்கள் வாழ வேண்டும். அந்த மாதிரி அப்படி தான் மன உறுதி அதிகரிக்கும். அதனால் உண்மையாக இருப்பது என்பது உறவு முறையின் அடிப்படையான தகுதி. உண்மையாக இருக்க பழகுவது, ந நம்பிக்கையை நம்பிக்கைக்குரியவராக இருக்கணும் இருக்கணும். சகுனி வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது, சண்டை இழுத்து விடக்கூடாது. அதுதான் வந்து மன உறுதிக்கு அடிப்படை. அந்த மன உறுதி தான் நமக்கு நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். உறவு முறையில் உண்மையாக இருக்கணும், உணவு முறையில் உண்மையாக இருக்கணும். இப்படி நிறைய விஷயம் இருக்குது.